ரோமர் புத்தகம் மனிதர்களையும் வரலாற்றையும் மாற்றிய தேவனுடைய மாபெரும் கடிதம். ரோமர் புத்தகம் வேதாகமத்தில் உள்ள ஒரு சாதாரண கடிதம் அல்ல. அது மனித இதயங்களை உடைத்தும் புதிதாக உருவாக்கியும் சபை வரலாற்றின் திசையை மாற்றிய தேவனுடைய வல்லமையான செய்தி. அப்போஸ்தலன் பவுல் ரோமருக்கு எழுதிய இந்த கடிதம் மனிதன் எப்படி ரட்சிக்கப்படுகிறான், தேவனின் நீதியும் கிருபையும் என்ன, கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற அடிப்படை கேள்விகளுக்கு ஆழமான தெளிவான பதில்களை அளிக்கிறது. ரோமர் புத்தகத்தின் மையவசனம் என்று சொல்லப்படுவது ரோமர் ஒன்று பதினேழு. நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். இந்த ஒரு வசனம் மட்டும் பல நூற்றாண்டுகளாக மனிதர்களின் சிந்தனையையும் வாழ்க்கையையும் மாற்றியுள்ளது. நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த சான் அகஸ்தியன் காமமும் பாவ வாழ்க்கையும் நிறைந்த ஒரு மனிதனாக இருந்தார். ஆனால் ரோமர் பதிமூன்று பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசித்த அந்த தருணம் அவரது வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறியது. மாம்ச ஆசைகளை நிறைவேற்றாதீர் என்ற வார்த்தை அவரது இதயத்தை குத்தியது. அந்த நிமிடத்திலிருந்து அவர் முற்றிலும் மாறினார். பின்னர் அவர் கிறிஸ்தவ சபையின் மிக முக்கியமான தத்துவ ஆசிரியர்களில் ஒருவராக உயர்ந்தார். ரோமர் புத்தகம் ஒரு மனிதனின் குணநலனையும் வாழ்க்கை திசையையும் எவ்வாறு மாற்ற முடியும் என்பதற்கு அகஸ்தியன் ஒரு சிறந்த சாட்சி. பதினாறாம் நூற்றாண்டில் மார்ட்டின் லூதர் தேவனின் தண்டனை பற்றிய பயத்தில் வாழ்ந்த ஒரு கத்தோலிக்க பொப்பாக இருந்தார். நான் போதுமான நல்லவன் அல்ல என்ற எண்ணம் அவரை அடிக்கடி வாட்டியது. ஆனால் ரோமர் ஒன்று பதினேழு வசனம் அவரது கண்களைத் திறந்தது. ரட்சிப்பு கிரிகையால் அல்ல, விசுவாசத்தினால் மட்டுமே கிடைக்கிறது என்ற உண்மை அவரை விடுதலை செய்தது. இதன் விளைவாக புரொட்டஸ்டன்ட் சீர்திருத்த இயக்கம் தொடங்கியது. ஒரே ஒரு புத்தகம், ரோமர், முழு சபை வரலாற்றையே மாற்றியது. பின்னர் ஜான் வெஸ்லே மதபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளத்தில் அமைதி இல்லாமல் இருந்தார். லூதர் எழுதிய ரோமர் புத்தகத்தின் முன்னுரையை கேட்கும்போது என் இதயம் விசித்திரமாக சூடானது என்று அவர் எழுதுகிறார். அந்த அனுபவம் மெத்தடிஸ்ட் இயக்கத்துக்கு காரணமாகி கோடிக்கணக்கான மக்களை கிறிஸ்துவின் அருகே கொண்டு வந்தது. ரோமர் புத்தகம் பெரிய தலைவர்களை மட்டுமல்ல, எண்ணிக்கையற்ற சாதாரண மனிதர்களையும் மாற்றியுள்ளது. ரோமர் எட்டு ஒன்று என்ற வசனம், கிறிஸ்து இயேசுவில் உள்ளவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்ற வசனம் குற்ற உணர்ச்சியில் சிக்கியவர்களுக்கு விடுதலையை கொடுத்தது. அடிமைத்தனத்தில் இருந்தவர்களுக்கு புதிய வாழ்க்கை நம்பிக்கையை அளித்தது. உடைந்த குடும்பங்களை மீண்டும் கட்டியது. பயத்தில் இருந்தவர்களை தைரியமுள்ள விசுவாசிகளாக மாற்றியது. சுருக்கமாக சொன்னால், ரோமர் புத்தகம் கிரிகைகளால் அல்ல, விசுவாசத்தால் ரட்சிப்பு, நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, கிருபையினால் மன்னிப்பு. அதனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் பாவி அல்ல, கிறிஸ்துவில் நீதிமான் என்ற அடையாளத்தை மனிதனுக்கு கொடுத்தது.
ரோமர் புத்தகம் ஒரு தலைமுறையை மட்டும் மாற்றவில்லை. அது மனிதர்களையும் சபைகளையும் உலக வரலாற்றையும் மாற்றிய தேவனுடைய அற்புதமான வெளிப்பாட்டின் புத்தகம். இந்த புத்தகத்தை வாசித்தவுடன் உலகத்தை மாற்றும் வெளிப்பாடு உண்டாகும். ஆமீன்.